அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
அப்போ செல்போன், இப்போது சால்வை. ஆசையாய் சால்வையை கொடுக்க வந்த முதியவர் வெறுப்புடன் பிடுங்கி வீசிய sivakumar. எழுபது மற்றும் எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகர்களில் ஒருவர் sivakumar. தமிழ் சினிமாவில் sivakumar போன்று ஒரு நடிகரை பார்ப்பது அரிது. ஏனென்றால் இவர் எந்தவித கிசுகிசுக்களில் சிக்காமல் இருந்து வந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவில் நடிப்பதற்கு sivakumar வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்தார்களாம். சினிமா பக்கம் போனா தன் மகன் பழக்க வழக்கங்கள் மாறிவிடுமோ என அஞ்சியே அவரது வீட்டார் முதலில் தயங்கி இருக்கிறார்கள். பின்னர் உறவினர் ஒருவரின் உதவியோடு சென்னைக்கு வந்திருக்கிறார் நடிகர் sivakumar. புகழ்பெற்ற நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த காக்கும் கரங்கள் திரைப்படத்தில் நடித்து அறிமுகமானார் sivakumar. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் பல்வேறு திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகர் என்று வளர்ந்தவர். பல்வேறு கௌரவ விருதுகளும் இவருக்கு கிடைத்துள்ளது. திரைப்படங்கள் மட்டுமின்றி தொலைக்காட்சிகளிலும் தலை காட்டியிருக்கிறார் இவர். ஹீரோவாக பல படங்களில் நடித்து அதன் பிறகு குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தார். அவரது மகன்கள் சூர்யா மற்றும் karthi இருவரும் தற்போது தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகர்களாக உள்ளனர். திரையுலக மார்க்கண்டேயன் என்று ரசிகர்களால் புகழப்படும் நடிகர் sivakumar இலக்கிய நிகழ்வுகள், சமூக நிகழ்ச்சிகள் என அவ்வப்போது பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். ஆனால் அது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது சில சமயங்களில் சர்ச்சைகளிலும் சிக்குவது உண்டு. அது இணையத்திலும் பெரும் விவாதத்தை கிளப்பும். அப்படித்தான் முன்பொரு முறை ரசிகர் ஒருவர் தன்னுடன் செல்ஃபி எடுக்க முயன்ற போது செல்போனை தட்டிவிட்டார். இந்த விஷயம் பெரும் சர்ச்சையானது. சிவகுமாருக்கு எதிராகவும் பலர் கருத்து தெரிவித்தனர். அதன் பிறகு தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்த நடிகர் sivakumar அந்த ரசிகருக்கு புதிய செல்போன் ஒன்றை வாங்கி தந்தார். அது மாதிரியான இன்னொரு புதிய சர்ச்சையில்தான் தற்போது sivakumar சிக்கியுள்ளார். காரைக்குடியில் புத்தக திருவிழாவில் நடிகர் sivakumar பங்கேற்ற போது சிவகுமாருக்கு வயதான ரசிகர் ஒருவர் சிரித்த முகத்தோடு சால்வை அணிய முயற்சித்தார். அதை பார்த்து கோபமடைந்த sivakumar அவரிடமிருந்து சால்வையை பறித்து ஆவேசமாக அதை தூக்கி வீசி எறிந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஏற்கனவே செல்போனை தட்டிவிட்டது கடும் கண்டனத்திற்கு உள்ளானது. அந்த விஷயமே இன்னும் பலரும் மறக்காத நிலையில் sivakumar இப்படி செய்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. பலருக்கும் கம்பராமாயணத்தையும் யோகா செய்வதன் பலன்களையும் கோபத்தை விட்டொழியுங்கள் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நடிகர் sivakumar இப்படி கோபத்தை கட்டுப்படுத்தாமல் இருக்கிறாரே என பலரும் தங்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.